என் பெயர் அருண். கவிதா என் கல்லூரி தோழி. அவளை பார்த்த முதல் நொடியே என் மனதில் ஒரு மின்னல் வெட்டியது. அது காதல் என்று உணர்ந்தேன். ஆனால் அதை அவளிடம் சொல்ல தைரியமில்லை. அவள் சிரிக்கும்போது கன்னத்தில் விழும் சிறிய குழி, அவள் பேனா பிடிக்கும் விதமென எல்லாமே எனக்கு அழகாக தெரிந்தன. அவளுக்காக நான் எப்போதும் பஜ்ஜி கடையில் ஒரு பஜ்ஜியை அதிகமாக வாங்குவேன். அவளுக்கு பிடித்த பாடலை ஆயிரக்கணக்கான முறை கேட்பேன். அவளது சிரிப்பை கேட்டால் என் உலகம் மிதப்பது போல் இருக்கும். என் காதலை சொல்ல நான் பலமுறை முயற்சி செய்தேன். ஆனால் என் இதயம் வேகமாக துடித்து என் குரல் அடைத்து என்னால் பேச முடியவில்லை. ஒரு நாள் அவள் கைபேசியில் அவன் எனக்கு ப்ரப்போஸ் பண்ணிட்டான் என்று சொன்னாள். அந்த வார்த்தைகள் என் இதயத்தில் ஒரு கனமான கல்லை போட்டது. அவள் சோகமாக இருப்பதைக் கண்டு ஏன் வருத்தமா இருக்க என்று கேட்டேன். அவள், இந்த காதல் எல்லாம் ஒரு பெரிய தலைவலி என்றாள். அந்த நொடி நான் என் காதலை ஒருபோதும் அவளிடம் சொல்லக்கூடாது என்று தீர்மானித்தேன்.